புதிய தமிழகம் கட்சி சார்பில் உடுமலையில் இட ஒதுக்கீடு மீட்பு கருத்தரங்கு அக்கட்சியின் தலைவர் krishnasamy தலைமையில் நடைபெற்றது.
இப்பொழுது நான் 2 கட்டமாக 14 மாவட்டங்கள் சுற்றுப்பிரயாணத்தை நான் ஏற்கனவே முடித்து இப்பொழுது மூன்றாவது கட்டமாக இப்பொழுது இன்று Tiruppur இல் தொடங்கியிருக்கிறேன். நாளை தேனி, அதற்கு பிறகு திண்டுக்கல், அதற்கு பிறகு புதுக்கோட்டை, தஞ்சாவூர் என மூன்றாவது கட்டம் நடக்கிறது. தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கருத்தரங்குகளும் இந்த விளக்க கூட்டங்களும் நடைபெறுகின்றன. அதே போல இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அது ஒரு மிக அடிப்படையான பிரச்சனை. சாதாரணமாக ஒருவர் ஒரு பகுதியில் 10 வருடங்களுக்கு மேலே இருந்தாலும் கூட அவர்கள் அந்த இடத்தை கோருவதற்குண்டான உரிமை பெறுகிறார். மாஞ்சோலையில் 6 தலைமுறைகளுக்கு மேலாக 99 வருடங்களுக்கு மேலாக அந்த பகுதியில் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மாஞ்சோலை என்ற அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்களே அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மூதாதையர்கள் தான். ஆனால் தற்போது புலிகள் காப்பகமாக மாற்றி விடுகிறோம், காப்புக்காடாக மாற்றுகிறோம் என்ற பெயரில் அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய அளவிற்கு மத்திய மாநில அரசு இரண்டுமே இருந்து தவறு செய்கின்றன. எனவே எந்த காரணத்தை கொண்டும் அந்த மக்களை அங்கிருந்து அகற்றக்கூடாது. அவர்களுக்கு ஏதாவது மறுவாழ்வு கொடுப்பது என்று சொன்னால் அது மாஞ்சோலையிலே கொடுத்திட வேண்டும். அதை வலியுறுத்தியும் நாங்கள் விரைவில் ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்கிறோம். நம்முடைய Tiruppur மாவட்டம் Udumalpet பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நவீன ஆலை என்று சொன்னால் அமராவதி சுகர் மில். அந்த ஒரு பாரம்பரியமான முதல் தமிழ்நாட்டினுடைய முதல் சர்க்கரை ஆலையாக இருந்த அந்த சர்க்கரை ஆலையை ஒரு வருஷத்துக்கு 70,000க்கு மேற்பட்ட டன்கள் 1 லட்சம் 2 லட்சம் டன்லாம் 6 லட்சம் டன்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக நவீனப்படுத்துவதற்கு தவறியனுடைய விளைவாக இன்னைக்கு அந்த ஆலையை மூடிட்டாங்க. அதிகபட்சம் ஒரு 100 கோடி ரூபாய் இருந்தால் இன்னைக்கு 600 ஏக்கரா 1000 ஏக்கரா பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த நவீன அந்த அமராவதி சுகர் மில்லை நவீனப்படுத்த முடியும். ஏன் தமிழ்நாடு அரசு இதில் தயக்கம் காட்டுகிறது? இதுல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா, அல்லது வேற யாருக்கா அந்த ஆலையை விற்கக்கூடிய எண்ணம் இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு என்னமோ அதுல உள்ளுக்குள்ள இந்த ஆலையை செயல்படாம போட்டு இதை இன்னைக்கு ஆளுங்கட்சியினர் அதை அபகரிப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுகிறார்களோ, அதை பொது இடத்துக்கு விடப் போகிறார்களோ என்ற அச்சம்தான் நிலவுகிறது. எனவே அந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி அமராவதியினுடைய சுகர் மில்லையோ அது அதுக்கு சொந்தமான நிலங்களையோ யாருக்கும் தனியார் தார்க்கு வரக்கூடிய முயற்சியில தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது. நீங்க 3.5 லட்சம் கோடி ரூபா போடுறீங்க ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட், அது ஒரு 100 கோடி ரூபா அந்த அரசு நவீனப்படுத்த முடியாதா? ஏன் அப்புறம் நீங்க எதுக்கு வெளிநாட்டுல அந்நிய முதலீட்டுக்கு ஊர் ஊரா போறீங்க? ஒரு 100 கோடி ரூபா கொடுக்க முடியாதா? ஒரு பிசுறு தானே அது. டாஸ்மார்க்கில் நீங்க வரக்கூடியதுல இருந்து ஒரு நாள் நீங்க எத்தனை ஒரு நாள் வருமானம் கூட கிடையாது.
ஒரு மணி நேரம் வருமானம் இருக்குது. ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து மீண்டும் வந்து அமராவதி சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்துவதற்கு 100 கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்க வேண்டும். அது பட்ஜெட் நடந்துட்டு இருக்குது. இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்கிறாங்க? மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர், Udumalpet சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் என்னதான் செய்கிறாங்க? ஓட்டு வாங்குற போது நாங்கள் மக்களுக்கு பாடுபடுறாங்க, அதுக்கு மேலே போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் முதல்ல இந்த 2 சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில் கூட எல்லாருமே வந்து அமராவதி சுகர் மில்லை வந்து நவீனப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வலியுறுத்த வேண்டும். நான் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் எல்லா இதுபோல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து வனப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள், தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடிய அனைத்து மக்களுக்குமே பாதிப்பு ஏற்படும் என்பதை நான் அந்த சுட்டி காட்டியிருக்கிறேன். இப்பொழுது இவர்கள் வந்து கழுத்தை மெல்ல இருக்க வந்து மெல்லத்தான் பிடிப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய மூன்றில் ஒரு பகுதியை வந்து இவங்க புலிகள் காப்பகம் மாத்திட்டா மக்கள் எங்க வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? மூணுல ஒரு பகுதியை பண்ணிட்டா தமிழ் உடுமலையை பழனியோடு சேர்ப்பதற்கு உண்டான ஏதாவது ஒரு 000 ஒரு புள்ளி எண்ணம் இருந்தாலும் கூட அதை வந்து கைவிட்டு விட வேண்டும். தேவைப்பட்டால் அது மாதிரி ஏதாவது முயற்சி எடுத்தால் அது கடுமையான விளைவுகள் ஏற்படும். எனது தலைமையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடக்கூடிய சூழ்நிலை. இது வந்துங்க Udumalpet ஒரு மிக பாரம்பரியமான ஒரு நகரம். இந்த பகுதி வந்து இன்னும் சொல்ல போனால் ஏழைகளுடைய ஊட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து என்னுடைய கிளைமேட் இருக்குது. அதே போல மக்களுடைய வாழ்வும் வந்து ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. முதல்ல இந்த Udumalpet தாலுகா வந்து கோவை மாவட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தது. Udumalpet தாலுகாவில் 2 அணைக்கட்டுகள் இருக்குங்க. ஒன்று வந்து திருமூர்த்தி அணை, இன்னொன்று வந்து அமராவதி அணை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அணை. ஆனால் இந்த உடுமலைப்பேட்டையை வந்து கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு சம்பந்தமே இல்லாமல் ஏறக்குறைய 70-80 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய உதவி கொண்டு போய் Tiruppur ல சேர்த்தாங்க. இப்போ வந்து மீண்டும் Tiruppur லேருந்து எடுத்து வந்து பழனியை வந்து மையமாக வைத்து ஒரு மாவட்டத்தை உருவாக்கி உடுமலையை வந்து அதோடு இணைப்பதாக சொல்லுகிறார். அந்த முயற்சி வந்து எந்த காரணத்தை கொண்டும் அது அந்த அந்த மாதிரி அந்த முயற்சி இருந்தால் தமிழ்நாடு அரசு கைவிடணும். ஒருவேளை வந்து உடுமலைப்பேட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் உடுமலையே மையமாக வைத்து ஒரு மாவட்டம் அமைத்திட வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு மலையோர மாவட்டம். இது இப்படியே போனீங்கன்னா மடத்துக்குளம் வந்து மலையோரம் வருது, பழனியை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு ஆனைமலை ஒன்றியம் வருது, பொள்ளாச்சி வருது, அதுபோல் வால்பாறை வருது. இதெல்லாம் சேர்த்துற போது வந்து இது இந்த வனப்பகுதியும் பாதுகாக்கலாம், இந்த இயற்கை வளத்தையும் பாதுகாக்கலாம், அணைக்கட்டும் பாதுகாக்கலாம். அதுபோல் வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ ஆழியாறு வந்து இப்போ ஏற்கனவே ஆழியாறு அதாவது வந்து அணைக்கட்டுல தான் இங்கே வருது. இங்கே வந்து அப்பர் நீராறு இதெல்லாமே இருக்குது. அதே போல் வந்து அமராவதியில் மேலே அப்பர் அமராவதி இருக்குது. அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் அந்த நீர்த்தேற்றமும் சரி செய்யப்படுகின்ற பொழுது இன்னும் கூடுதலாக 10 TMC தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு.
10லேருந்து 50 டிஎம்சி வரும். ஸோ 50 டிஎம்சி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கான விஷயம். ஸோ அது வந்து சரியாக ஆய்வு பண்ணி அமராவதி அணைக்கட்டில் மேல் அமராவதியை வந்து அப்புறம் சரி பண்ணுற போது வந்து கூடுதலாக எவ்வளோ வரும், அதே போல் வந்து நீராறு திட்டத்தை வந்து ஆனைமலையாறு திட்டம் வர்றபோது கூடுதலாக எவ்வளோ ஒரு ஆய்வு செஞ்சு அதை வலுப்படுத்தி அப்படின்னா வந்து Udumalpet மட்டுமல்ல, இந்த ரெண்டு பகுதிக்குமே அப் டு பொள்ளாச்சி வரலும் அந்த பழனி வரலும் நான் வலுப்படுத்த முடியும். இந்த பகுதி வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக விளங்கும்.